ஒரு 10 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிஷியல் பேமெண்ட் வெறும் ஒரு 2 லட்ச ரூபா கட்டினாலே போதும். நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா registration free, patta free, EC free, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஃப்ரீயாகவே பண்ணி தராங்க.
நமக்கு அன்றாட என்ன தேவையோ ஒரு மெடிக்கல் ஷாப்ல இருந்து கிளினிக்ல இருந்து எல்லாமே அந்த ஒரு லெஸ் தென் 2 கிலோமீட்டர் ரீச் பண்ணீங்கன்னா அனுப்புரம் அப்படின்ற ஒரு பெரிய டவுன், அது பெரிய டவுனு, அந்த டவுனுக்கு நியர்பை தான் நம்ம இப்போ ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ஓகே ஓகே.
லேஅவுட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஜி ஸ்கொயர் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 300 ஏக்கர் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இது இல்லாம செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் ஒரு 100 ஏக்கர்
ஓ, ஆப்வியஸாக அவங்க இங்கே லே அவுட் அந்த மாதிரி போட்டாங்கன்னா இந்த இடத்தோட வேல்யூ கண்டிப்பாக அதிகமாகிடும். கரெக்ட்.
கண்டிப்பா கூடும். அப்படியே டபுள் the ரேட்டா மாறும் நிச்சயமா. ஃப்ரீக்வெண்டா ஷேர் ஆட்டோ பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிலிட்டி. ஸோ நம்ம ப்ராஜெக்ட் 3 மேஜர் ரோட்ஸை கனெக்ட் பண்ணுது.
ம்
ஒன்று ECR, இன்னொன்று OMR, தென் GST.
Okay, இது மூணுத்தையும் நம்மளால் கனெக்ட் பண்ணிட முடியும்.
So எஸ், ஈஸியாக ஒரு 10 நிமிஷம் ட்ராவலில் கனெக்ட் பண்ணிக்கலாம் நம்ம.
இங்கேருந்து நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடியே நாங்கள் ஸ்டாப் பண்ணி உங்களுக்கு போகிற வழியெல்லாம் எப்படி இருக்குது காட்டலாம் அப்படின்றதுக்காக இங்கே நின்று நான் பேசிக்கிட்டே இருக்கேன். இந்த ரோடு வழியாக தான் இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். இங்கேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் போகிற வழியிலே அப்படியே என்ன இருக்குது அப்படின்றத காரில் போகும்போதே காட்டுறேன். ஓகே, போகிற வழியில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாகவே லைனாக வந்து வீடுகள் தான்.
சென்னை பெரிஃபரல் அவுட்டர் ரிங் ரோடுன்னு ஒன்று இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அந்த ப்ராஜெக்ட்.
கரெக்ட் கரெக்ட், அது பெரிய ப்ராஜெக்ட் அது. ஆமாம்.
ஆமாம் சார், அது
ஆ
இந்தியாவில் மிகப்பெரிய ரிங் ரோட் அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க? Chennai peripheral ring road project இருக்குல்ல, 10 லேன் எக்ஸ்பிரஸ் ஹைவேவா அவங்க பண்ண போறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையா பார்க்கப்படுது.
ஆமாம்.
6 வழிச்சாலையாக அதை வந்து இப்போ டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டு, செட்டிநாடு குரூப் எல்லாருக்குமே தெரியும் சென்னையில்.
Okay fine.
So அந்த காலேஜ் ப்ளஸ் ஹாஸ்பிட்டல் இங்கே ரன் ஆகிட்டு இருக்கு.
Okay
Very crystal clear document.
fine.
Almost நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனே முடிச்சிருக்கோம். ஒரு சாமானிய மக்கள் வாங்கக்கூடிய ஒரு ப்ரைஸை நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 10 லட்சம்ன்றது சென்னையில் இன்னைக்கு நிறைய மக்கள் தேடிட்டு இருக்காங்க 10 லட்ச ரூபாய் பட்ஜெட்டில்.
Okay okay, பட்ஜெட்டில். ஓகே மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் கல்பாக்கம் அந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பிளாட் வந்து ரீச் பண்ண போகிறோம். இங்கேருந்து நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடியே நாங்கள் ஸ்டாப் பண்ணி உங்களுக்கு போகிற வழியெல்லாம் எப்படி இருக்குது காட்டலாம் அப்படின்றதுக்காக இங்கே நின்று நான் பேசிக்கிட்டே இருக்கேன். எக்ஸாக்டாக இந்த ஒரு லொக்கேஷன் வரதுக்கு முன்னாடி அனுப்புரம் அப்படின்ற ஒரு ஏரியாவை கிராஸ் பண்ணி தான் இந்த ஒரு லொக்கேஷன் வந்தோம். இந்த இடத்துல இருந்து அனுப்புரம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 2 கிலோமீட்டர். ஸோ அந்த அனுப்புரம் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வெல் டெவலப்டான ஏரியா. சுற்றி வீடுகள், எக்கச்சக்கமான கடைகள், மார்க்கெட் ஏரியா, ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே நிரம்பி இருக்கிற எக்கச்சக்கமான கமர்ஷியல் ஷாப்ஸ் இருக்கிற ஒரு சூப்பரான ஏரியா தான் அது. அந்த ஏரியாவுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட் தான் இந்த ஒரு ப்ராஜெக்ட். ஸோ இப்போ நான் நிற்கிற இடம் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நத்தம் அப்படின்ற ஒரு ஏரியா.
நத்தம் பேருந்து நிலையம் அங்கே போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இது. ஸோ இங்கே வந்து பஸ் ஸ்டாப்பு, அதே மாதிரி ஷேரோ டாக்ஸிஸ் எல்லாமே இந்த ஏரியாவில் இருக்குது. இங்கே கடைகளும் நிறைய இருக்குது. உங்களுக்கு அதே நான் காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கடைகளும் இங்கே இருக்குது, வீடுகள் இங்கே எல்லாமே நிறைய இருக்குது. இங்கேருந்து நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் இந்த ரோடு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகணும். இந்த ரோடு வழியாக தான் இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். இங்கேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் போகிற வழியிலே அப்படியே என்ன இருக்குது அப்படின்றத காரில் போகும்போதே காட்டுறேன். ஆக்சுவலாக வர வழியில் கிட்ட ஒரு 1000 வீடு கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பார்ப்போம் போகிற வழியில் எவ்வளோ வீடு இருக்குது, அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஊர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதான் அந்த அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் உள்ளே வந்தோடனே ஊர் ஸ்டார்ட் ஆகுது. ஃபுல்லாகவே வந்து வீடுகள் தான். இங்கே பாருங்கள், பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க ஒரு வீடு. சூப்பராக இருக்குப்பா அந்த வீடு. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் சிலையை வந்து கடலில் கரைப்பாங்களே அந்த ஒரு டே. ஓகே, போகிற வழியில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே லைனாக வந்து வீடுகள் தான். ஓகே மக்களே, ஸோ பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா தான் அது. லைனாக வந்து ஃபுல்லாகவே வந்து வீடுகள் தான். ரெண்டு பக்கமும் வீடுகள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை. ஊருக்கு போகிற வழியில் ரேஷன் கடை இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோவில், இந்த கோவில் திருவிழா தான் நினைக்கிறேன். அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் லெஃப்ட் சைடில் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நத்தம் திருக்கழுக்குன்றம் ஊராட்சி வருது. இது செங்கல்பட்டு மாவட்டம் வருது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா தான். சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த ஏரியாவிலேருந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 500 மீட்டர் இருக்குது. மேப்பையும் காமிச்சிடுவோம் அப்படியே. ஓகே, இங்கே பாருங்க மக்களே, சைட்டு கிட்ட வந்துட்டோம்.